அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நம் எல்லோருக்கும் விருப்பமான செல்வங்களை வாரி வழங்கும் தெய்வமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி அம்மன் அவர்கள் எந்த இடங்களில் இருக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நாம் தினசரி உழைக்கும் போது ஒரு பெரும் செல்வத்தை நமக்கு கிடைத்தால் நல்லது, நன்றாக இருக்கும் என்று எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருப்போம். அப்படி செல்வ வளங்களுக்கு அதிபதியான ஸ்ரீ மகாலட்சுமி அம்மன் எந்தெந்த இடங்களில் இருக்கிறார் என்பதை பற்றி இங்கு காணலாம். நம் வீட்டின் அருகில் நெல்லி மரம் இருந்தால் அந்த நெல்லி மரத்தின் மகாலட்சுமி அவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். மேலும் வீட்டின் அருகில் வில்வ மரம் இருந்தால் அந்த வில்வ மரத்தின் மீது மகாலட்சுமி அவர்கள் இருப்பார்கள். நம் வணங்கும் மகாலட்சுமி ஒவ்வொரு நாளும் உன் குடும்பத்துடன் வணங்க வேண்டும். அதாவது பூசம் நட்சத்திரம் வரும் பௌர்ணமியில், குறிப்பாக தைப்பூசம் போன்ற ஒரு பெரிய நன்னாளில் மகாலட்சுமி வீட்டிற்கு வரவழைக்கலாம். நீங்கள் கழுத்தில் துளசி மணி மாலை போட்டு இருப்பவர்கள் என்றால் அந்த துளசி மணி மாலையில் மகாலட்சுமி அவர்கள் என்றென்றும் குடிகொண்டிருப்பார்கள். நாம் வீட்டில் உள்ள பெண்களின் தலைமுடியில், அதாவது முன் வயிறு என்று கூறக்கூடிய நெற்றியின் மேற்புறத்தில் மகாலட்சுமி அந்த குங்குமம் வைக்கப்படுகின்ற இடத்தில் மகாலட்சுமி அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். எனவே தான் நம் வீட்டில் உள்ள திருமணமான பெண்களுக்கு நெற்றியின் வயிற்றில் குங்குமம் இட வேண்டும் என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். அப்படி இடும்போது அவர்கள் சுமங்கலியாக இறைவனுக்கு தென்படுகின்றனர். அவர்கள் நீண்ட நாள் வாழ்வதற்காகவே இறைவன் அவர்கள் மனதார வாழ்த்துகிறார். எனவேதான் திருமணமான பெண்கள் மறக்காமல் நெற்றியில் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது நவீன உலகம் என்று குங்குமம் வைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டாம். குங்குமம் வைத்துக் கொள்வது உங்களுக்கு ஒரு தனி சிறப்பு, தனி பெருமை. லட்சுமி அம்மன் உங்கள் குங்குமத்தில் குடிகொண்டிருப்பார்கள். நாம் எப்பொழுதும் ஒரு பூஜைக்கு பயன்படுத்துகின்ற, அதாவது நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துகின்ற வாழைப்பழம், மாலைப்பழம், மஞ்சள், மாவிளை, மாமரக்குச்சி, தாமரைப்பூ, செவ்வந்திப்பூ, வெற்றலை இது போன்ற அனைத்துமே லட்சுமி அவர்கள் குடிகொண்டிருப்பார்கள். எனவே இதன் மதிப்பு நாம் ஒரு நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தும் போதே தெரியும். இது அனைத்துமே ஒரு உயர்ந்தவை ஆகும். எனவேதான் இவற்றை அனைத்துமே ஒரு நல்ல காரியங்களுக்கு, சுப காரியங்களுக்கு நாம் தினமும் பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி மஞ்சள், சந்தனம் இது போன்ற அனைத்து மகாலட்சுமி அவர்கள் குடிகொண்டிருப்பார்கள். எனவே தான் நம் வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளை மஞ்சள் பூசி குளிக்குமாறும் சந்தனம் போன்றவற்றை ஆண்கள் நெற்றியில் இட வேண்டும் என்றும் பெரியோர்கள் கூறுகிறார்கள்.
அதுவே ஒரு திருமணம் போன்ற ஒரு நல்ல சுப காரியங்கள் நடக்கும் போது நமக்கு அனைவரும் தெரிந்த ஒன்று, மஞ்சள் அரிசி கொடுப்பார்கள். என்ன அர்த்தம் என்றால், இந்த மஞ்சளின் நிறம் போன்று நம் வாழ்க்கை ஒரு பொன்னிறமாக அழகாக அமைய வேண்டும். இந்த திருமண தம்பதிகள் மட்டுமல்ல, அங்கு திருமணத்திற்கு வந்திருக்கின்ற அனைத்து உறவினர்கள், நண்பர்கள் போன்றவருமே இது போன்ற சிறப்பாக வாழ்க்கை அமைய வேண்டும் என்பது அதன் பொருள். மேலும் நம் சந்தனத்தை வணங்கும் ஒரு பொருளாகவே பார்க்கிறோம். சந்தனம் இருக்கின்ற ஒரு வீடானது மணக்கும் என்றென்றைக்கும். அதே மாதிரி சந்தனம் இல்லாத ஒரு நல்ல காரியங்கள் நடைபெறாது. அந்த அளவு சந்தனம், மஞ்சள் அனைத்துமே லக்ஷ்மி தேவி குடிகொண்டிருப்பார்கள். அதே மாதிரி கருந்துளசியில் லட்சுமியும் விஷ்ணு பெருமானும் இரண்டு பேரும் ஒரே இடத்தில் வாசம் இருக்கின்றனர். இதனால் தான் நம் முன்னோர்கள் பழங்காலத்திலிருந்து ஒரு கூறப்பட்ட உண்மை, வீடு என்று ஒன்று இருந்தால் அதன் முன் மாடம் ஒன்று அமைத்து துளசி செடியை இந்த மாடத்தில் வைத்து வளர்த்து வர வேண்டும். இது இறைவனை நம் வீட்டிற்கு அழைக்கும் நிகழ்வாகும் என்று கூறி வாருங்கள். மேலும் அந்த துளசி மாடத்திற்கு ஒரு நல்ல விளக்கினை ஏற்றி காலையிலிருந்து நம் வீட்டு பெண் பிள்ளைகள் நன்றாக குளித்துவிட்டு அந்த துளசி செடிக்கு விளக்கு ஏற்றி நம் வணங்கும் அந்த இறைவனை மனதார போற்றி துளசி ஸ்தோத்திரம் சொல்லி வரவேற்க வேண்டும். அப்படி செய்யும் நம் வீட்டு குழந்தைகளுக்கு அவர்களின் முகம் மட்டுமல்ல, மனதும் உற்சாகத்துடன் அன்றைக்கு நாள் சிறப்பான நாளாக அமைய லக்ஷ்மி தேவி அவர்கள் நம் வீட்டு பெண் பிள்ளைக்கு ஆசியை வழங்குவார்கள் என்பது நம் முன்னோர்களின் உண்மையான கணிப்பு. எனவே நம் வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு நாங்கள் கூறியுள்ள இது போன்ற சில விஷயங்கள் லட்சுமி தேவி அவர்கள் குடிகொண்டிருப்பார்கள். எனவே அதனை நாங்கள் விளக்கியுள்ளோம். இந்த முறைகளை இந்த காணொளியை பார்த்து இவற்றை அனைத்தும் நம் வீட்டு குழந்தைகள் அனைவருமே சரி பின்தொடர்ந்து ஒரு நல்ல செயலில் ஈடுபட வேண்டும். லட்சுமி தேவி அம்மன் அருளை நீங்கள் அனைவருமே பெற வேண்டும் என்று Deiveega palangal சேனல் சார்பாக மனதார வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.